காலையில எழுந்த உடனேயே நம்மள வாயில ஏதோ ஒரு வாசனை இருக்கும். நாக்குலயே நீங்க பாத்தீங்கன்னா, நாக்கை நீட்டி பாத்தீங்கன்னா ஒரு வெள்ளை படைகள் இருக்கும். உடனடியா ட்ரீட்மெண்ட் பண்ணலைன்னா அந்த பல்ல தேய்ச்சிட்டோம், ஈரை நல்லா வச்சுட்டோம், நம்ம வந்து ப்ரஷ்ஷும் நல்லா உபயோகப்படுத்துறோம் அப்படிங்கிறதுக்கு அப்புறம் பூங்காற்று நேயர்களுக்கு டாக்டர் வித்யா ஹரியோட அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த முதியோரோட சீரீஸ்ல நம்ம வந்து பேச போற தலைப்பு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா வாய் துர்நாற்றம். ஸோ கண்டிப்பாக நம்ம எல்லாருக்கும் தெரியும் இல்லையா, நம்ம வந்து காலையில எழுந்த உடனேயே நம்மள வாயில ஏதோ ஒரு வாசனை இருக்கும். ஸோ இந்த துர்நாற்றம் வந்து எப்படி நம்ம வந்து ஃபர்ஸ்ட் டெஸ்ட் பண்ணலாம் அப்படிங்கிறது நம்ம பார்த்துடலாம். ஒரு ரெண்டு சிம்பிள் டெஸ்ட் நான் சொல்ல போறேன். எடுத்த உடனே நீங்க வாய்க்கு கிட்டக்க ஒரு அடி கிட்டக்க நம்ம வந்து கையை இப்படி வச்சுட்டு ஹா அப்படிங்கிறது நல்லபடியா ஊதுங்க. ஊதி அதுலயே நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஸ்மெல் வருது அப்படிங்கிறதுனா உங்களுக்கு வாய் துர்நாற்றம் இருக்குன்னு. ரெண்டாவது ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அந்த ஸ்பூனோட பின் பக்கத்துல அப்படி நாக்கால நக்கிக்கோங்க. நக்கிட்டு ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் மூக்குக்கு பக்கம் எடுத்துட்டு வந்துட்டு அதுலேருந்து ஸ்மெல் வருதா பாருங்க. சப்போஸ் இந்த ரெண்டு டெஸ்ட் பண்ணிட்டு உங்களுக்கு ஸ்மெல் வருது அப்படிங்கிறதுனா கண்டிப்பா உங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம், ரைட்டா? ஸோ சரி, நம்ம டெஸ்ட் பண்ணிட்டோம், இனிமே நம்ம அதுக்கு என்ன செய்யணும், எதனால இது வருது, அது நம்ம பார்த்துடலாம். ஸோ முக்கியமாக நம்ம வந்து மாத்திரைகள் ஏதாவது சாப்பிட்றோம். ஏன்னா முதியோரில் கண்டிப்பாக நம்மளுக்கு ஏதாவது ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கும், சிஸ்டமிக் ப்ராப்ளம்ஸ் இருக்கும். ஸோ அந்த சிஸ்டமிக் ப்ராப்ளம்ஸில் 99% எல்லாருக்குமே டயபெட்டிஸ் இருக்குது. ஏன்னா இந்தியா வந்து டயபெட்டிக் கேபிட்டலாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் இருக்கும்போது நம்மளுக்கு வந்து அந்த ஸ்மெல், அந்த டயபெட்டிக் பிரெத் அப்படிங்கிறது சொல்லுவோம். ஸோ அந்த ஸ்மெல்லு நம்மளுக்கு தெரியும். ரெண்டாவது, நம்ம வாயிலேயே நீங்க பாத்தீங்கன்னா சல்ஃபர் ப்ரொடியூசிங் பாக்டீரியா அப்படிங்கிறது இருக்கு. ஸோ அந்த பாக்டீரியா நம்ம வாயில அதிகமாக இருக்கு அப்படிங்கிற போது நம்ம அந்த வாயில நிறைய துர்நாற்றம் இருக்கும். துர்நாற்றம் இருக்கிறத நம்மளுக்கு நீங்க பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வாயில ஏதாவது லோக்கல் ஃபேக்டர்ஸ் இருக்கலாம், ஈறு பிரச்சனை இருக்கலாம், இல்லை நம்மளுக்கு வந்து எலும்பு பிரச்சனை இருக்கலாம், இல்லை சீழ் வர மாதிரி இருக்கலாம், இல்லை பல்லுல சொத்தை இருக்கலாம். இந்த எதுவுமே நம்ம வந்து உடனடியாக ட்ரீட்மெண்ட் பண்ணலைன்னா அந்த பல்லு சொத்தையே நீங்க பாத்தீங்கன்னா வேறு வரைக்கும் போயிட்டு வேறு நுனியில கட்டி வந்து கட்டிலேருந்து நம்ம பார்த்தீங்கன்னா பஸ்ஸு, ஸோ அந்த சீழ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில கசையிற மாதிரி இருக்கும். வாயில ஒரு உப்புத்தன்மை நம்மளுக்கு வந்து டேஸ்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது நம்மளுக்கு கண்டிப்பாக நம்மளுக்கு வாயில துர்நாற்றம் இருக்கும். ஈறு பிரச்சனை அப்படிங்கிறத எடுத்தீங்கன்னா ஈரில் நம்ம வந்து பயோரியா அப்படிங்கிறது கண்டிப்பாக நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் இல்லைங்களா? ஸோ ஈறு மட்டும் இல்லாமல் ஈரும் எலும்பும் இது ரெண்டுத்துலேயுமே பிரச்சனை இருக்கும்போது ஈரும் எலும்பும் இறங்கி போய் ஈரில் வந்து நீங்கள் தொட்டாலே நம்மளுக்கு ரத்தம் வரா மாதிரி இருக்கும். ஸோ இது ரெண்டும் சேர்ந்தாலே நம்ம பார்த்தீங்கன்னா வாயில ஒரு மாதிரி ஸ்மெல் வரும். அது மட்டும் இல்லாமல் ஸோ ஈரும் பிரச்சனையாக இருக்குது, பல்லுலேயும் சொத்தையாக இருக்குங்கிற போது பல்லுல கொஞ்சம் லேசாக ஆட்டம் வரும். அந்த ஆட்டம் இருக்குது அப்படிங்கிறதுனாலே நம்மளுக்கு இன்ஃபெக்ஷன் ரொம்பவே ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ அதனால நம்மளுக்கு வந்து வாயில bad breath அப்படிங்கிறது வரும். இதை நாங்கள் வந்து ஹாலிடோசிஸ் அப்படிங்கிறது சொல்கிறோம். இதுவும் தவிர்த்து அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஸ்மோக் பண்ணுறாங்க, ஆல்கஹால் எடுத்துக்கிறாங்க, வேற ஏதாவது பான் இந்த மாதிரி வேற ஏதாவது ஹேபிட்ஸ் இருக்கும்போது நம்மளுக்கு அதுலேருந்து வரக்கூடிய அந்த ஸ்மெல் அதுவும் நம்மளுக்கு கண்டிப்பாக ஒரு துர்நாற்றம் கொடுக்கும். இல்லையா ரொம்ப சிம்பிள், வாயில நம்ம வெங்காயமோ இல்லை ஒரு பிரியாணி சாப்பிட்டு அந்த பூண்டு வாசனை நம்ம வாயிலேருந்து வந்ததுனாலுமே நம்மளுக்கு வாயில துர்நாற்றம் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நிறைய காரணம் இருக்கலாம், மல்டி ஃபேக்டோரியல் இது வந்து வாய் துர்நாற்றத்துக்கு. ஸோ இது வந்து நாங்கள் ரெண்டாக பிரிப்போம். ரொம்ப சிம்பிளாக லோக்கல் ஃபேக்டர்ஸ், வாயிலேருந்து வரக்கூடிய பிரச்சனைகள், இல்லை சிஸ்டமிக் ஃபேக்டர்ஸ், உடம்புல நம்மளுக்கு ஏதாவது ப்ராப்ளம் இருந்து அதனால நம்மளுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள். அதுல ஏதாவது நம்மளுக்கு நோயில ஏதாவது இருக்கு, இல்லை நம்மளுக்கு ஏதாவது ஃபீவர் இருக்கு, வைரல் ஃபீவர் இருக்கு, இல்லை நாக்குலயே நீங்க பாத்தீங்கன்னா நாக்கை நீட்டி பாத்தீங்கன்னா ஒரு வெள்ளை படைகள் இருக்கும், ஏதாவது கேண்டிடா இல்லை ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் இந்த மாதிரி ஏதாவது இன்ஃபெக்ஷன் இருந்ததுனாலும் நம்மளுக்கு வாயில துர்நாற்றம் வரும். ஸோ காரணங்களை பார்த்துட்டோம். இப்போ வந்து எப்படி அதை தடுக்கலாம், இல்லை வாயை எப்படி சுத்தப்படுத்தி நம்ம வச்சுக்கலாங்கிறது பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட்டு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரெண்டு வேளை கண்டிப்பாக பல்லை தேய்க்கணும், ப்ரஷ்ஷை நல்லா மெயின்டைன் பண்ணணும். பல்லை எப்படி தேய்க்கணுங்கிறதும் நான் உங்களுக்கு எபிசோடில் சொல்லி கொடுத்துட்டேன். கண்டிப்பாக அந்த எபிசோடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது தெரிஞ்சுக்கலாம். பல்லை தேய்ச்சிட்டோம், ஈரை நல்லா வச்சுட்டோம், நம்ம வந்து ப்ரஷ்ஷும் நல்லா உபயோகப்படுத்துகிறோம் அப்படிங்கிறதுக்கு அப்புறம் நம்மளுக்கு இதையும் தாண்டி நம்மளுக்கு வாயில துர்நாற்றம் இருக்குன்னா கண்டிப்பாக பல் டாக்டரை போயிட்டு பார்க்கணும். நம்ம யூஸ்வலாக நம்ம வந்து ப்ரஷ்ஷு பேஸ்ட்டு அப்படிங்கிற சொல்கிறதுக்கு அப்புறம் அடுத்தது சொல்கிறது மவுத் வாஷஸ் சொல்லுவோம் இல்லைங்களா? ஸோ இந்த மவுத் வாஷஸ்லேயே உங்களுக்கு நிறைய மவுத் வாஷஸ் மார்க்கெட்டில் இருக்குது. உங்களுக்கு என்ன வாசம் பிடிச்சிருக்கோ அந்த மவுத் வாஷை நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மவுத் வாஷில் ஒரு 2-3 சொட்டு தண்ணியில் போட்டுட்டு நல்லா வாயை ஃபுல்லாக கொப்பளிக்கணும். நிறைய பேர் சும்மா ஃபேஷனுக்கு மாதிரி வாயில மட்டும் போட்டுட்டு எடுத்துருவாங்க. அப்படி இல்லாமல் நல்ல தொண்டை வரைக்கும் போயிட்டு நல்லபடியாக நம்ம வாயை நல்லா கொப்பளிச்சு அப்புறம் துப்பினோம்னா வாயில இருக்கிற அந்த கிருமிகளோட எண்ணிக்கை கம்மியாயிடும். எண்ணிக்கை கம்மியானோன்னாலே நம்மளுக்கு பல்லு வந்து நல்லபடியாக இருக்கும், ஈறு நல்லா இருக்கும், வாயிலையும் அந்த துர்நாற்றம் வராமல் இருக்கும். அடுத்தது நான் நாக்கை பற்றி சொன்னேன். ஸோ நாக்கை வந்து நிறைய பேர் வந்து இக்னோர் பண்ணிடுவாங்க. ஒரு காலகட்டத்தில் நம்ம வந்து டங் கிளீனர்ஸ் அப்படிலாம் யூஸ் பண்ணுவோம். நாக்கை அப்படியே நீட்டிட்டு அப்படியே நம்ம வந்து எடுத்து க்ளீன் பண்ணுவோம். ஸோ அது வந்து ரொம்ப எக்ஸாஜரேட்டடாக பண்ணதுனால நாக்குக்கு மேலே இருக்கிற நம்மளுக்கு டேஸ்ட் பட்ஸ் எல்லாமே அதுவும் நம்ம எடுக்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ இன்னைக்கு அந்த டங் கிளீனர்ஸ் எல்லாம் நம்ம உபயோகப்படுத்துறது கிடையாது. ஸோ அதுக்கு பதிலாக நம்ம ப்ரஷ்ஷோட பின்பக்கத்தில், ஸோ அந்த பின் பக்கத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி முண்டாக இருக்கும், சாஃப்டாக இருக்கும். நம்ம நாக்கை க்ளீன் பண்ணுறது ரொம்ப ஈஸியராக இருக்கும்.
நாக்குக்கு எதுவும் பிரச்சனை வராது. ஸோ அந்த மாதிரி அந்த ப்ரஷ்ஷோட பின்பக்கத்தை வச்சுட்டு நம்ம கண்டிப்பாக நாக்கையும் தினமும் நம்ம க்ளீன் பண்ணிக்கணும். இந்த மாதிரி க்ளீன் பண்ணோம்னா நாக்கை நீட்டி பார்க்கும்போது நம்மளுக்கு அந்த க்ளீனாக இருக்கணும். ஸோ யூஸ்வலாக நம்ம டாக்டர்கிட்ட போகும்போது முதல்ல என்ன சொல்லுவாங்க, கண்ணை இப்படி பார்ப்பாங்க, அப்புறம் நாக்கை நீட்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ நாக்கே நம்மளுக்கு ஒரு இண்டிகேட்டர், நம்ம நல்ல ஹெல்த்தில் இருக்கோமா இல்லையான்னு. ஸோ நாக்கில் ஏதாவது பிரச்சனை இருக்குன்னா நம்மளுக்கு கண்டிப்பாக கண்டுபிடிச்சிடலாம். ஸோ நாக்கையும் நம்ம ஹெல்த்தியாக வச்சு ஈரும் பல்லும் நம்ம நல்லா வச்சுட்டோம்னா நம்மளுக்கு இந்த மாதிரி பேட் ஆர்டர் வராது. அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு ஒரு ஸ்ப்ரேயும் கிடைக்கிறது, மவுத் ஃப்ரெஷ்னஸ். ஸோ நிறைய பேர் நம்ம ஏதாவது ஒரு கல்யாண சாப்பாடு அந்த மாதிரி எதையாவது போயிட்டு சாப்பிட்டோம்னா மவுத் ஃப்ரெஷ்னஸ் அதெல்லாம் நம்மளுக்கு கிடைக்கிறது. இன்னைக்கு மார்க்கெட்லேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கவுண்டரே இருக்குது அதுக்காக. இது ரொம்ப ஒரு சோஷியல் ப்ராப்ளம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ சாதாரணமாக ரெண்டு பேர் இருக்காங்க, ஒருத்தங்க பக்கத்தில் வராங்க, அவங்க பாடியில் ஸ்மெல் இருக்குது இல்லை வாயில் ஸ்மெல் இருக்குன்னா கண்டிப்பாக நம்ம பக்கத்துலேயே வரமாட்டாங்க, தள்ளி போயிடுவாங்க. ஸோ இது வந்து ஒரு சோஷியல் ப்ராப்ளமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக வாய் துர்நாற்றத்தை பற்றி நீங்கள் நல்லா கவனிக்கணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த குறிப்புகள் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த எபிசோடில் கண்டிப்பாக சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். பூங்காற்று, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டு.